ആര്യനാട്ട് വാർഡംഗം ആസിഡ് കുടിച്ച് ആത്മഹത്യ ചെയ്ത നിലയിൽ ആര്യനാട് ഗ്രാമപഞ്ചായത്തിലെ കോട്ടക്കകം വാർഡ് മെമ്പറായ ആര്യനാട് കോട്ടക്കകം പേവും ശ്രീജ എസ് ആണ് ആത്മഹത്യ ചെയ്തത് നാൽപ്പത്തിയേഴ് വയസ്സായിരുന്നു യു ഡി എഫ് വാർഡ് അംഗമാണ് മകളാണ് മൃതദേഹം കാണുന്നത് റബ്ബർ ഷീറ്റിനായി വീട്ടിൽ സൂക്ഷിച്ചിരുന്ന ആസിഡാണ് കുടിച്ചത് സാമ്പത്തിക പ്രശ്നമാണ് മരണത്തിന് കാരണമെന്നാണ് വിവരം மூணு மாசத்தினு முன்னே இவர் குளிக்ககள் கழிச்ச ஆத்மஹக்கு சிரமச்சி மைக்ரோஃபினான்ஸ் பந்தப்பட்டு நாட்டார் பணம் கொடுக்குண்டாயிரம் இதுப்பட்டு இவர்க்கெதிரே இன்னலே எல்டிஎஃப் பிரதிஷேதம் நடத்தி சேததென்ன ஆத்மஹம் உண்டு எண்பத்து லட்சத்தோளம் ரூபாயான இவர் பலர்க்கும் கொடுக்கிறது மருத்ததேஹம் ஆரியநாடு சர்க்கா ஆரோக்கியகேந்திரத்தில் போலீசெண்ட் இன்வெஸ்ட் நடப்படிக்கு சேசம் மிரத்ததேகம் மெடிக்கல் கோல்